ஆமா. பாதி ஜாவமா இருக்கும். ரெண்டாவது ஒரு மனசு ரிலாக்ஸா இருக்கும். இப்ப டவுன்ல பாருங்க, யார பார்த்தாலும் சுகர் இருக்கு, ப்ரெஷர். நான் உள்பட, எனக்கு உள்பட சொல்றேன் நான். சுகர் இருக்கு, ப்ரெஷர் இருக்குங்கிறாங்க. அதே எங்க கோமக்காட்டுல அந்த மலை, அந்த இயற்கை காற்று இதெல்லாம் இருக்கும்போது எந்த ஒரு வியாதியும் தெரியல. அங்க வந்து அந்த காத்தே, அந்த சிறுமலை காத்து, மலையில இருக்கிற அந்த காத்துகள் வந்து ரொம்ப இயற்கையான காத்து, மாசு இல்லாம சுத்தமான காத்தா இருக்கா, அதுவே அவங்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவும் இருக்காது. நான் அந்த டைமே வந்து மதுரையிலிருந்து வருவாங்க சுகருக்காக. இங்க ஒரு பால் குளம் இருக்காம்ல. அம்மா வணக்கம், லைக் பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க எனது அருமை சிஸ்டர். போதும் பொண்ணு சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? குழந்தைங்களாம் என்ன பண்றாங்க? அப்போ லைவ் போட போகிறேன், பாய் அம்மா, மீண்டும் சந்திப்போம் அப்படிங்கிறாங்க. சரிங்கம்மா, நான் லைவ் முடிச்சுட்டு வரேன். லைவ் முடிச்சுட்டு வரேன். அப்போ வந்து மதுரையிலேருந்து வருவாங்க. சுதா சுதா சிஸ்டர் ஹாய் சொல்கிறாங்க. சுதா செல்லம் ஹாய் சொல்கிறாங்க. சாக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு மதுரையிலேருந்து வருவாங்க. என்னன்னா பால் கொலை உருக போகிறோம் அப்படிம்பாங்க. சுகர் இலை அதும்பாங்க. கிலோ வந்து அப்போவே நானூறுரூவா ஐநூறுரூவா. அந்த இலை இலைய உருகி நம்ம வச்சிட்டோம்னா அவங்க வந்து எடை போட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நான் சப்பாத்தி குருமா சாப்பிட்டேன் பிரதர் அப்படிங்கிறாங்க நமது சுதா செல்லம். வந்து சப்பாத்தி குருமா சாப்பிட்டேன் பிரதர் அப்படிங்கிறாங்க. ரவிக்குமார் தம்பி கேட்டாங்க, என்ன சாப்பாடு சுதாக்கா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்காக நம்ம எங்கள் வீட்டில் வந்து நான் சப்பாத்தி குருமா பிரதர் அப்படிங்கிறாங்க எனது அருமை சுதா செல்லம். அப்போ வந்து அந்த இலையெல்லாம் வந்து வாங்குறதுக்காக வருவாங்க. நான் என்ன சுகர்னா என்ன நம்மளுக்கு அப்போல்லாம் எனக்கு வயசு வந்து என்ன ஒரு பதினேழு வயசுதான். சுகரா அப்படின்னா அப்படின்னு நினப்பேன். இப்போ இப்போ அது தனக்கு வந்து இப்போ எனக்கு இந்த சுகர் இருக்குங்கிறதுனால அதை பற்றி பேச வேண்டியதாயிருச்சு. அப்புறம் என்ன செய்வாங்க, குறிஞ்சாக்கீரைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கையில் பிடிச்ச மாதிரி கேட்கும் அந்த கீரையெல்லாம். அது வந்து நம்ம அரிசி கழுவுன தண்ணியில் சின்ன வெங்காயம் நல்லா இவ்வளோ வெங்காயம் உரிச்சு வச்சுக்கிட்டு, புளி கரைச்சி வச்சுக்கிட்டு, எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு வெந்தயம் போடுவாங்க. அந்த கீரையை கசக்கும், இருந்தாலும் வெந்தயம் போடுவாங்க. வெந்தயம் போட்டு பட்டை மிளகாய், வரமிளகான்னு சொல்கிறோம்ல, காஞ்ச மிளகாய், அந்த மிளகாயை வந்து ஒரு பத்து மிளகாய் அப்படியே காம்போட, இப்போல்லாம் அலசிட்டு போடுறோம், அப்போ அப்படியெல்லாம் அந்த பழக்கம் தெரியல. அதனால் அப்படியே அந்த காம்போட எடுத்து லைட்டாக கிள்ளிடணும், ஏன்னா வெடிக்கும் டப்பு டப்புன்ட்டு போட்டு பொரிய விட்டு, இந்த அரிசி கழுவுன தண்ணியில் புளியை ஊற வச்சுருக்கோமா அதையும் கரைச்சி வச்சு, இந்த கீரையை நல்லா கொழுந்தாக இருக்கும். அந்த கீரையை வந்து நம்ம அந்த கொழுந்தை கிள்ளிட்டு லைட்டாக அப்படி மூக்கில் வச்சோம் அப்படின்னா அந்த தண்ணி தோண்டு முட்டு மாதிரி இருக்கும். நச்சுன்னு தும்மல் வரும், சுறு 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 சுறுன்னு அந்த மண்டைக்கு ஏறும். அந்த சிறு குறிஞ்சா கீரை வந்து சுகருக்கு அவ்வளோ நல்லதான். இப்போ ஆவாரம்பூ எவ்வளவோ இருக்குது. ஏன் இதெல்லாம் நான் சொல்கிறேன்னா என்னுடைய அனுபவங்கள். அப்புறம் களை வெட்ட போவோம் பாருங்க, அதில் நடக்கிற கூத்து பெரிய கூத்து. கடலை போட்டதுக்கு பிறகு களை வெட்ட போவோம். நம்ம நாங்கள் வந்து மொத நாளே என்ன செய்வோம்னா, சமைச்சிட்டு நான் ஒரு வேளை தான் நெல்லுச்சோறு. தம்பி பாசித்து அப்படிங்கிறாங்க எனது அருமை செல்லம் சுதா அவர்கள். எங்கே போயிருக்காங்கன்னு தெரியல. அப்பா செல்லும் இல்லை, செல்லு அப்பா எடுத்துகிட்டு போயிட்டாரு கடைக்கு. இல்லைன்னா கூட பேசுவேன். பாசித்தையும் காணோம். அப்போ நாங்கள் மொத களை வெட்டும்போது சிரமமாக தெரியும். ஏன்னா கடலப்பயித்துல பற்றாமல் அந்த செடியில் பற்றாமல் கவனமாக வெட்டணும்.